ஃப்ரெண்ட்ஸ், BS4 இல்லை BS6 வண்டிங்களில் பார்த்தீங்கன்னா காமனான ஒரு விஷயம் என்னென்னா, வண்டி வந்து அடைச்சி அடைச்சி ஓடுதுன்றீங்க. நிறைய வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் கம்ப்ளைண்ட் இருக்குன்றீங்க, வண்டி ரேஸ் ஆக மாட்டேங்குது அப்படின்றீங்க. அதுக்கான முக்கியமான ரீசன் பார்த்தீங்கன்னா இதுவும் ஒன்று. இதை நம்ம செக் பண்ணாமல் விடுறதால வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான கம்ப்ளைண்ட்டில் எடுத்துன்னு விட்டுருவோம். கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா வண்டி ஸ்டார்ட்டே ஆகாது. அது என்ன அப்படின்றத வீடியோ டீட்டெயிலாக பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா போத் BS4 BS6 வண்டிங்களுக்காக தான். இந்த BS4 BS6லலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு canister சொல்லி ஒரு செட்டப் வச்சுருப்பாங்க. இது வந்து எதுக்காக வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டேங்க்கில் நம்ம ஃபியூயல் வந்து ஃபில் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த ஃபில் பண்ணுற ஃபியூயல் வந்து வெயிலில் விடும்போது ஆட்டோமேட்டிக்காக எவாப்ரேட் ஆகும். அப்படி எவாப்ரேட் ஆகிற ஃபியூயலை ஒரு டியூப் மூலமாக கீழே எடுத்துகிட்டு வருவாங்க. அதுதான் இந்த டியூப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா பெட்ரோல் டேங்க்லேயுமே கீழே இருக்கும். பழைய வண்டிங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எவாப்ரேட் ஆகிறது வந்து வெளியே தான் போகுமே தவிர இந்த வண்டியில் மட்டும்தான், அதாவது BS4 BS6ல் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு டியூப் போட்டு அதை டேரெக்டாக இந்த மாதிரி canister சொல்லி ஒரு செட்டப் எடுத்துகிட்டு வருவாங்க. இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கறத விட இது என்ன பண்ணும் அப்படின்றத பார்ப்போம். இந்த மாதிரி வேப்பராக வருது பார்த்தீங்களா, இந்த வேப்பராக வர்றது உள்ளே போயிட்டு ஃபில்டர் ஆகிட்டு திரும்ப வந்து இந்த ஒரு டியூப் மூலமாக டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா கார்பரேட்டருக்குள்ளேயே வரும். இங்கே போய் இந்த டியூப் பார்த்திங்கன்னா மேலே போயிட்டு இந்த இடத்துல கார்பரேட்டருக்குள்ளே வருது. ஸோ இது வந்து BS4ல். இதுவே BS6ஆக இருந்ததுன்னா டேரெக்டாக வந்து இன்ஜெக்ஷன் போகும். ஸோ இது மூலமாக என்ன பண்ணுறாங்கன்னா, டேங்க்லேருந்து ஃபியூயல் எவாப்ரேட் ஆகுது பார்த்தீங்களா, அந்த எவாப்ரேட் ஆஃப் ஃபியூயலை திருப்பி வந்து உள்ளேயே வந்து இன்டேக்காக கொடுக்குறாங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா மைலேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, எவாப்ரேட் ஆகிற ஃபியூயல் வந்து காற்றுல கலக்கும் போது வந்து பொல்யூஷன் ஆகும். பட் ஆனால் இங்கே வந்து உள்ள கம்பஷன் நடக்கிறதால வந்து அதை பேர்ன் பண்ணி பொல்யூஷன் வந்து ப்ரிவென்ட் பண்ணுறாங்க. இதனால் வந்து எப்படி வந்து ஸ்டார்டிங் ட்ரபுள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய பேர் பண்ணுற தப்பு, டேங்க் வந்து ஃபுல் பண்ணி ஓட்டுவோம். ஃபுல் பண்ணி ஓட்டும் போது என்ன ஆகும்னா, இந்த வழியாக வேப்பர் வராமல் உள்ளே வந்து பெட்ரோல் வர ஆரம்பிச்சிடும். பெட்ரோல் வந்துச்சுன்னா இந்த இடத்துல இது செட்டப் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா வேப்பரை திருப்பி ஃபியூலாக கன்வெர்ட் பண்ணுறதா தான் இருக்குமே தவிர ஃபியூலை வந்து திருப்பி ஃபியூலாக கன்வெர்ட் பண்ணாது. சப்போஸ் நீங்கள் டேங்க் ஃபுல் பண்ணும்போது இது வழியாக ஃபியூல் வந்துச்சுன்னா இது வந்து பிளாக் ஆகிடும். பிளாக் ஆகிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக கார்பரேட்டருக்கு உள்ளே போகும்போது வழியும் வந்து பிளாக் ஆகிடும். இதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய வண்டிங்களில் கார்பரேட்டர் என்ன தான் ரீப்ளேஸ் பண்ணாலும் வண்டி ஸ்டார்ட் பண்ணால் ஸ்டார்டிங் ட்ரபுள் இருக்கும், வண்டி வந்து பிக்கப்பே இருக்காது, சுத்தமாக ரன்னிங்கில் ஆஃப் ஆகிற கம்ப்ளைண்ட்லாம் வரும். ஸோ வந்து நீங்கள் இப்போ BS4 BS6 அப்படி வச்சுருக்கீங்கன்னா தயவு செஞ்சு வந்து டேங்கை ஃபுல் பண்ணாதீங்க. அதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபில்டர் மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த ஃபில்டருக்கு கீழே தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபியூலை போடணும். நம்ம என்ன பண்ணணும்னா ஃபில்டருக்கு மேலே டேங்க்கு கேப் இருக்குது பார்த்தீங்களா, அது வரைக்கும் ஃபில் பண்ணுவோம். அப்படிலாம் பண்ணக்கூடாது. ஸோ இவ்வளோ நாள் வந்து நீங்கள் டேங்கை ஃபில் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இந்த டியூப் வந்து கீழே பார்த்தீங்கன்னாலே தெரியும், இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும் மேலேருந்து வருது இந்த இடத்துல. ஸோ இந்த டியூப்பை வந்து கழட்டி பாருங்கள். அதாவது வந்து வெறும் ஃபியூல் வருதா இல்லை வந்து ஏர் வருதா அப்படின்ட்டு. ஆக்சுவலாக வந்து டேங்க் நீங்கள் ஃபுல் பண்ணி ஃபுல் பண்ணி ஓட்டியிருந்தீங்கன்னா அந்த இடத்துல ஃபியூல் தான் வரும். சப்போஸ் இந்த டியூப் வந்து கட்டாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ட்ரபுள் இதெல்லாம் வரும். அதே மாதிரி இந்த டியூப் வந்து பிளாக்காக இருந்தாலும் சரி ஸ்டார்டிங் ட்ரபுள் பிக்கப் இஷ்யூலாம் வரும். ஸோ இப்போ உங்கள் வண்டியில் வந்து நீங்கள் புதுசாக வண்டி வாங்குறீங்கன்னா தயவு செஞ்சு வந்து டேங்க் வந்து ஃபுல் பண்ணாதீங்க. ஆஃப் டேங்க் மெயின்டைன் பண்ணுங்கள், இல்லைனா வந்து முக்கால்வாசி மெயின்டைன் பண்ணுங்கள், அதுக்கு மேலே போடாதீங்க.
சப்போஸ் நீங்கள் வந்து டேங்கை ஃபுல் பண்ணி ஃபுல் பண்ணி ஓட்டிட்டீங்க, இப்போ வந்து ஸ்டார்டிங் ட்ரபிள் இருக்குன்னா ஃபஸ்ட்டு வந்து கீழே குனிஞ்சு இந்த டியூப் வந்து கரெக்டாக ஃபிட்டாக இருக்கான்னு பாருங்கள். இந்த டியூப் வந்து இருந்துச்சுன்னா கழட்டி இந்த டியூப்பை வந்து ஏதாச்சும் பிளாக்கேஜ் இருக்கா அப்படின்றத கழட்டி க்ளீன் பண்ணி பாருங்கள். அப்படி டியூபும் பிளாக் ஆகலை, நீங்கள் நிறைய வாட்டி டேங்க் ஃபில் பண்ணி ஓட்டிட்டீங்க, அந்த ட்ரபுள் வந்துருச்சுன்னா இந்த canister தான் வந்து புதுசாக மாற்றுற மாதிரி வரும். இதை வந்து கைட்டிலாம் க்ளீன் பண்ண முடியாது, செட்டாக தான் மாற்றுற மாதிரி வரும். இவ்வளோ நாள் இந்த தப்பை பண்ணியிருந்தீங்கன்னா இதுக்கப்புறம் பண்ணாதீங்க. அதே மாதிரி இந்த இதுக்கு ப்ரீத்தர் ஓஸ்ன்னு சொல்லி ஒன்று வரும். இந்த சைடு, அதாவது வந்து இந்த சைடு இருக்கு பார்த்தீங்களா பெரிய ஓஸ், இதுதான் ப்ரீத்தர் ஓஸு. இது என்ன பண்ணுன்னா ஃப்ரெஷ்ஷான ஏரை வந்து சக் பண்ணும். அதனால தான் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே விட்டுருப்பாங்க. இது பிளாக் ஆனாலுமே உங்களுக்கு ஸ்டார்டிங் ட்ரபுள் எல்லாமே வரும். அதே மாதிரி இந்த இடத்துல கீழே போகுது பார்த்தீங்களா, இது வந்து கீழே ட்ரைன் ஆகிற ஹோல்ஸு, இது பிளாக் ஆனாலுமே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ட்ரபுளாக வரும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இதெல்லாம் கைட்டி இதெல்லாம் வந்து க்ளீனாக இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா இந்த குழவி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் கூண்டு கட்டும். அதே மாதிரி கீழே போகுது பார்த்தீங்களா, இது வந்து சேரடிக்க சேரடிக்க இந்த இடம் வந்து எட்ஜ் வந்து பிளாக் ஆகிடும். இதனாலையும் பார்த்தீங்கன்னா இது பிளாக் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் ட்ரபுள் வரும். ஸோ நீங்கள் இந்த டியூப்ஸ்லாம் வந்து பிளாக் ஆயிருக்கா இல்லையா அப்படின்றத செக் பண்ணிக்கிறது நல்லது. For more videos like this நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks friends.